திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் எட்டு. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றும் அறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் மெலிந்து அருளிய பரனே. செந்தழல் புரை திரு மேனியுங் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்த நன்னாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி பதிகம் எட்டு. முன்னரே இருக்கும் முதலானவன் நீதான், துவக்கமும் நீதான், இடைநிலையும் நீதான், இறுதியானவரும் நீதான் சுவாமி. இந்த மூவராலும் உன்னை அறிந்து கொள்ள முடியாது. திருமாலும் சரி, நான்முகனும் சரி, உருத்திரனும் சரி, உன்னை அறிய முடியாது சுவாமி. அப்பேற்பட்டவன் நீ. இந்த உலகத்தையே பந்தாக செய்து தன்னுடைய விரலிலே அணி மோதிரமாக அணிந்திருக்கக்கூடிய உமையம்மையும் நீயும் பழமை வாய்ந்த இல்லங்கள் தோறும், அதாவது எங்களுடைய மனதிலே நீ தோன்றி எங்களையெல்லாம் நீ ஆட்கொண்டு அருள் செய்திருக்கின்றாயே சுவாமி. சிவந்த நெருப்பு போன்ற மேனியையும் நீ காட்டி, இந்த திருப்பெருந்துறையிலே இருக்கக்கூடிய அந்த கோயிலும் காட்டி, அந்தணனாக வந்து அமரும் கோலமும் காட்டி எங்களையெல்லாம் ஆண்டாய் சுவாமி. எங்களுக்கு உண்ணும் அமுதம் போன்றவனே, திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமானே சிவபெருமானே, நீ பள்ளி எழுந்தருளாயே என்று இந்த பதிகத்தின் மூலமாக நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார் மாணிக்க வாசக பெருமான். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.